ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு விதமான சப்பாத்தி ரெசிபி தாங்க பண்ண போகிறோம் அதுவும் ரேஷன் கடை கோதுமை மாவில் நல்லா சப்பாத்தி மெத்து மெத்துன்னு நல்லா லேயர் லேயராக பண்ண போகிறாங்க வாங்க எப்படி பண்ணேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ரேஷன் கோதுமையில் அதிகமாக பார்த்தீங்கன்னா மண் தூசி எல்லாமே இருக்கும் அதை நல்லா புடச்சி தண்ணியில் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு தடவை கழுவிட்டு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க இதுக்கு நான் ரெண்டு கிலோ அளவு ரேஷன் கோதுமை எடுத்திருக்கேன் நல்லா பொடைச்சி ஒரு நாளில் இருந்து ஒரு அஞ்சு தடவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க ரெண்டு கிலோ அளவு கோதுமைக்கு கால் கிலோ அளவு பொட்டுக்கடலை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க பொட்டுக்கடலை சேர்க்கும் போது நல்லா நைஸாக சாஃப்டாகவும் இருக்கும் அதனால பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஆற விட்டுருங்க ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சூடு ஆறட்டும் ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு வெள்ளை துணியில் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு வரமிளகாவை பொட்டலை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க இந்த பொட்டலை மாதிரி கட்டி எடுத்த வரமிளகாவை பார்த்தீங்கன்னா நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கோதுமை மாவுல உள்ள பொதிஞ்சு வச்சுக்கலாங்க இந்த மிளகாவோட காட்டத்துக்கு சீக்கிரமே பாத்தீங்கன்னா வண்டு பூச்சி எதுவும் வராம இருக்கும் அது வராம தான் கொஞ்சமாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து அரைச்சிருக்கோம் இந்த மாதிரி கட்டி பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் லாஸ்ட்டு மாவு தீந்து போகிற வரைக்கும் நீங்கள் இந்த பொட்டலில் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கட்டும் பூச்சி வண்டு சீக்கிரம் வராமல் இருக்கிறது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இருந்து ஒரு பவுலில் தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம் மாவு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தாலுமே கொஞ்சம் திப்பிகள் இருக்கும் அதனால பார்த்திங்கன்னா நம்ம சலடையில் சளிச்சிட்டு நம்ம சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க பாருங்கள் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திப்பிகள் இருக்கும் நல்லா சளிச்சதுக்கப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு ஏற்கனவே நம்ம நை மாவில் உப்பு சேர்த்துருக்கோம் அதனால் இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க சூடான தண்ணி சேர்த்துக்கலாங்க கோதுமை இப்போ செய்கிறதுக்கு சுடு தண்ணி யூஸ் பண்ணுங்கள் ரேஷன் கோதுமைக்கு நல்லா சாஃப்டாக வர சப்பாத்தி சூடான தண்ணி சேர்த்துட்டு சுடுதண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க இப்போ சூடான தண்ணி இந்த நெய் எல்லாம் கலந்து வர வரைக்கும் ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க சுடு ஹீட்டு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் தேவைப்படுற அளவு மிதமான சூடில் உள்ள தண்ணியை தேவைப்படுற அளவு சேர்த்துட்டு நல்லா நம்ம சப்பாத்தி மாவு அடித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசையும் போது நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி இந்த மாதிரி பிசஞ்சு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம் அது பார்த்திங்கன்னா நல்லா ரெடியாக இருக்கும் இப்போ ஒரு தடவை பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்து பிசஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்தளவுக்கு சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா பெருசாக எடுத்துக்கோங்க சப்பாத்தி கட்டையில் மாவு போட்டு தான் நம்ம தேய்க்க போகிறோம் என்ன சேர்க்க வேணாம் இப்போ மாவு போட்டு தேய்ச்சிக்கலாங்க எப்போவுமே நம்ம தேய்க்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிட்டு நல்லா விரி நைஸாக பார்த்தீங்கன்னா விரிச்சுக்கோங்க சப்பாத்தியை நைஸாக தேய்ச்சதுக்கப்புறம் இந்த சப்பாத்தி மேலேயே கொஞ்சமாக நம்ம ஆயில் தேய்ச்சி விட்டுக்கலாங்க இந்த மாதிரி ஆயில் பார்த்திங்கன்னா எல்லா மாவுலேயும் பர்ற மாதிரி சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த இந்த எண்ணெய் மேலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம சப்பாத்தி மாவு தூவி விட்டுக்கலாங்க தூவி விட்டு கீழேருந்து மேலே மேலேருந்து கீழே பார்த்திங்கன்னா நல்லா சதுரமாக பார்த்திங்கன்னா சப்பாத்தியை நம்ம மடித்து எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சதுரமாக மடிச்சுட்டு இப்போ மாவு போட்டு நம்ம ஃபுல்லாகவே மாவு எண்ணெய் சேர்க்க வேணால் மாவு போட்டு தேய்ச்சிக்கலாங்க இதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்ல நம்ம தேய்ச்சி எடுத்து ரெடியா வச்சுக்கலாங்க இப்போ சப்பாத்திகள் பாத்தீங்கன்னா நல்லா சூடு பண்ணிக்கோங்க நல்லா சூடா இருக்கணும் இப்போ எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணா நம்ம தேய்ச்ச சப்பாத்தியை பார்த்தீங்கன்னா பத்து செகண்டுக்கு ஒருக்க நல்லா திருப்பி போடுங்க திருப்பி போட்டு வேக வச்சீங்கன்னா போதும் நல்லா ஃப்ளஃபியா நல்லா தலையான மாதிரி உப்பி வரும் கொஞ்ச நேரத்திலயே பாருங்க பாருங்க எந்த அளவுக்கு உப்பி வருதுன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வைக்கும்போது நல்ல ஃப்ளஃபியாக நம்மளுக்கு சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆகிடுங்க இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க நம்ம சூடான சப்பாத்தி போட்டு எடுக்கும்போது இந்த சப்பாத்திக்கல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் இப்போ சேர்க்க வேணாம் முதல்ல நம்ம தேக்கையில சேர்த்த எண்ணெய் மட்டும் போதும் ரெண்டாவது இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுட்டு காமிக்கிற நல்ல தலையான மாதிரி நல்லா ஃப்ளஃபியா உப்பி வருது பாருங்க ரேஷன் கோதுமையில நல்லா மெத்து மெத்துன்னு தலையன மாதிரி சப்பாத்தி சுடுறோம்னா ஒரு சில டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க உள்ள எல்லாம் நல்லா லேயர் லேயரா சூப்பரா வெந்து வந்திருக்குது பாருங்க ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் இல்லாம ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் வச்சு நல்லா சாஃப்டான சப்பாத்தி செய்ய போகிறோங்க ரொம்ப ஈஸியா இருக்கும் வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் இந்த சப்பாத்தி சுடுறதுக்கு நீங்க ரேஷன் கோதுமை இல்லை கடையில் வாங்கினா கோதுமைவு எதுனாலும் எடுத்துக்கலாம் நான் ரெண்டு டம்ளர் அளவு கோது மாவு எடுத்து எடுக்கிறேன் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன் நல்லா சூடான தண்ணி நல்ல வெது வெதுப்பான தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் ரெண்டு டம்ளர் அளவு கோதுமைவுக்கு ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி எடுத்துருக்குறேன் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம் என்ன எதுவுமே சேர்க்க நெய் சேர்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிற தண்ணியும் பார்த்திங்கன்னா மாவில் சேர்த்துட்டு கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஏன்னா இப்போ கை வைக்க முடியாது நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா பிசஞ்சு எடுத்துக்கலாம் ரெண்டு டம்ளர் அளவு நான் மாவுக்கு ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி எடுத்துகிட்டுறேன் இதே இது பார்த்திங்கன்னா ரேஷன் கோதுமைனா தண்ணி கொஞ்சம் கூட குறையாக ஆகும் உங்களுக்கு நீங்கள் எந்த கோதுமை மாவு எடுத்துருக்கீங்களோ அது தகுந்த பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு மாதிரி அழுத்தம் கொடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பசஞ்சு வச்சுட்டு எண்ணெய் எதுவும் தடவாமல் காற்று போகாமல் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தை வச்சு நல்லா மூடி வச்சிட்டாலே போதும் எண்ணெய் எதுவுமே நான் தடவலை இப்போ நம்ம இதுக்கு சூப்பரான குருமா ஒன்று ரெடி பண்ணிடலாங்க ஒரு கிண்ணம் அளவு பட்டாணி எடுத்துருக்கேன் ஒரு கிண்ணம் அளவு உருளைக்கெழங்கு எடுத்துருக்கேன் தோல்சி விட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன் ஒரு கிண்ணம் அளவு கேரட் ஒரு கிண்ணம் அளவு பீன்ஸ் எடுத்துக்கேன் எல்லாம் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு காய் மூங்குற வரைக்கும் இருந்தால் போதும் ரெண்டு விசில் முக்கர் மூடி போட்டு மூடி நம்ம ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து ரெடி பண்ணி கொடுத்து கொடுக்குறோம் இல்லை டாட்டா மா சப்பாத்தி மாவு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் எடுப்பேன் இப்போ நம்ம இந்த குருமாவுக்கு ஒரு மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க ரெண்டு பற்ற அளவு தேங்காய் ரெண்டு ஏலக்காய் ஒரு இன்ச் அளவு பட்டை மூணு கிராம்பு கால் டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன் இந்த கிரேவியோட திக்னஸ் கண்டிப்பா ரெண்டு ஸ்பூன் அளவு பொறிக்கடலை சேர்த்துக்கிறேன் எல்லாம் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மெய்யாக அரைச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம் அரைச்சு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம் நல்லா ரெண்டு மூணு பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாங்க நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம் ரொம்ப தக்காளி சேர்த்துட்டிங்கன்னா குருமா பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாயிடும் அதனால் ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துட்டு மசாலா ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு தனியா தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன் கா ஒரே ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்கிறேன் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துருந்த காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம் இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் ஏலக்காய் கிராம் எல்லாம் அரைச்சிருந்தோம் இல்லையோ அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் இந்த நம்ம சேர்த்துருந்த மசாலா இந்த தேங்காவோட பச்சை சுமல் போகிற வரைக்கும் ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா போதுங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி வேக வைக்கல உப்பு சேர்த்துருக்கோம் இப்போ தேவைப்பட்டதுனால் உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா மல்லித்தள தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம குருமா ரெடி ரெடியாகிடுங்க இப்போது சப்பாத்தி மாவுமே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிச்சு அதை மறுபடியும் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட்டையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க பிசைஞ்சிட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம் மாவை உருட்டி எடுத்துகிட்டு ரெண்டு பேச்சாக பிரிச்சுட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் ஓவல் ஷேப்பில் நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா உருட்டிட்டு உங்களுக்கு நல்லா ஒன் போல் ஈவனாக பார்த்திங்கன்னா மாவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க அவ்வளோதான் ஒரு நைஃப் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஒன் போல் ஈவனாக இப்போ கட் பண்ணி எடுத்த மாவை சப்பாத்தி கட்டையில் பார்த்தீங்கன்னா மாவு போட்டுடலாம் நம்ம மாவு போட்டுட்டு மாவில் ஏ தூவி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்த மாவை கைகளால் பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி விட்டுட்டு நல்லா ரவுண்டாக நம்ம மாவு போட்டு தான் தேய்க்க போகிறோம் ஒரு துளி கூட என்ன சேர்க்க வேணாம் ஒரே ஒரு ஸ்பூன் மாவு பசையில் சேர்த்துருந்த நெய் மட்டும் போதும் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம் மாற்றி மாற்றி போட்டு நம்ம உரு ரொம்ப திக்னஸாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லஸாகவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க இப்போ நல்லா தேய்ச்சாச்சு எல்லா சப்பாத்தி மாவும் பார்த்தீங்கன்னா தேய்ச்சி வச்சுட்டு தோசைகள் பார்த்திங்கன்னா ஒரு மிதமான ஹீட்டில் இருக்கணும் மிதமான ஹீட்டில் உள்ளதை நம்ம தேய்ச்ச சப்பாத்தியை போட்டுட்டு ஒரு ரெ இருபதுலேருந்து ஒரு முப்பது செகண்ட் ஒரு சைடு வேக வச்சுட்டு திருப்பி போட்டு பார்த்திங்கன்னா ஒரு இன்னொரு சைடும் பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து முப்பது செகண்ட் வேக வச்சு எடுத்துக்கோங்க லேசாக ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும் அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடும்போது நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வருது பாருங்கள் சூப்பராக நம்மளோட சப்பாத்தி கொஞ்சமாக நெய் சேர்த்தா ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா நம்ம பிசைகிற பக்குவத்தில் தான் நல்ல சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சுட சுட ஹாட் பாக்ஸில் எடுத்து போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா போதும் ஒரு சொட்டு கூட நம்ம என்ன சேர்க்காம ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து நல்லா சாஃப்டாக தேய்ச்சி சூப்பரான சப்பாத்தியும் குருமாவும் ரெடி பண்ணியாச்சுங்க நீங்களும் ரேஷன் கடை கோதுமையில் நல்லா தலையின மாதிரி சப்பாத்தியும் ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காத சப்பாத்தி ரெண்டு விதமான சப்பாத்தியை உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பேசுனா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறு கம்மெண்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க